Hi everyone, welcome to Salima vlogs. இன்றைக்கான சிறுகதை கற்றுக் கொடுப்பதும் விற்று கொடுப்பதும். அன்று அலுவலகத்தில் தனக்கு அந்த அதிர்ச்சியான சம்பவம் நடக்கும் என்று கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை சுரேஷ். காலை பதினோரு மணிக்கு அட்டெண்டர் வந்து முதலாளி உங்களை கூப்பிடுகிறார் என்று சொன்னதும் சுரேஷுக்கு பதட்டம் எழுந்து சட்டையை இழுத்துவிட்டு கேசத்தை சரி செய்து தொண்டையை செருமி அவர் அறைக்கு சென்றான். வாங்க சுரேஷ், உட்காருங்க என்றார் கண்டிப்புக்கு பெயர் பெற்ற முதலாளி. பிரம்மானந்தம் அமர்ந்தான். என்ன சொல்ல போகிறாரோ என்ற பதட்டம். உங்கள் வேலை பிடிச்சிருக்கு, வேலை நுணுக்கங்களை இத்தனை சீக்கிரம் கற்றதோடு ஒழுங்காக செய்கிறீங்க. சுந்தரத்தின் மாணவர் சொல்லவா வேண்டும், பாராட்டுக்கள். உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கொடுத்து கௌரவிக்க தீர்மானிச்சிருக்கிறேன். நாளையிலிருந்து சுந்தரத்தின் இருக்கையில் உட்கார்றீங்க. மேனேஜர் பதவி, ஐயாயிரம் ரூபாய் கூடுதல் சம்பளம், சந்தோஷம் தானே என்று கூறினார். திகைத்தான் சுரேஷ். சார், அப்படின்னா சுந்தரம் சார் என்று தயக்கமாக கேட்டான். வேலையை விட்டு அனுப்புகிறோம் என்று அதிரடியாக சொன்னார் பிரம்மானந்தம். அவர் நல்லாதானே வேலை பார்க்கிறார், அவரை ஏன் என்றான் சுரேஷ். விவரமாக சொன்னாதான் அவர் வேலையை நீங்கள் செய்வீங்களா? இது நிர்வாகத்தின் தீர்மானம். விசுவாசத்தை நிறுவனத்துக்கு காட்டுங்க, தனி மனித துதி இங்கே கூடாது என்று கடுமையாக சொன்னவர் ஒரு நாள் டயம் எடுத்துக்கிட்டு நல்லா யோசிச்சு உங்கள் பதிலாக சொன்னால் போதும் என்று சொல்லி அனுப்பினார். சோர்வுடன் வெளியில் வந்தான். சுந்தர சாரை பார்த்தான். அவர் தன் வேலையில் கவனமாக இருப்பதைக் கண்டு ஏதும் பேசாமல் தன் இடத்துக்கு வந்தான். வேலையே ஓடவில்லை. சாப்பாடு நேரத்தில்தான் பேச முடிந்தது. முதலாளி தன்னை கூப்பிட்டு சொன்னதை சங்கடத்துடன் அவருக்கு தெரிவித்தான் சுரேஷ். நல்ல வாய்ப்பு என்றார் சுந்தரம். அலறினான் சுரேஷ். தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க சார். கோடி கொடுத்தாலும் உங்களுக்கு எதிராக ஒரு காரியமும் செய்ய மாட்டேன். அவர் முதலாளியாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் என் குரு. நான் மண்ணு மாதிரி ஒன்றும் தெரியாமல் ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தேன். என்னை அழைத்து வந்து வேலை கொடுத்து கற்றுக் கொடுத்த குரு சார். உங்கள் அன்புக்கு பாத்திரமாக இருக்கிறேன் என்பதில் தான் எனக்கு மகிழ்ச்சி, நம்பிக்கை, நிம்மதி எல்லாமே. உங்களுக்கு எதிராக நான் இம்மியும் செயல்பட மாட்டேன். கட்டாயப்படுத்தினால் விலகிறேன் சார் என்றான். ஒரு நாள் டைம் சொன்னாரா? வெயிட் பண்ணு என்றார். என்ன சொல்கிறீங்க? திடுதிடுப்புன்னு வேலையை விட போறேன்னு வந்து நிற்கிறீங்க பதட்டமாக கேட்டாள் உமா. சுந்தரா சாருக்கு எதிராக என்னை களம் இறக்கிறார் முதலாளி. சுந்தரா சார் மீது முதலாளிக்கு எதனால் வருத்தமோ நேரடியாக பேச முடியாமல் என்னை வச்சு விளையாட பார்க்கிறார். நான் பலியாக தயாரில்லை. நாலு காசு அதிகம் கிடைக்குன்னு குரு துரோகம் செய்ய மாட்டேன் என்றான். தீர்க்கமாக அப்பாவை வரவழைத்தாள் உமா. ஒன்றாம் தேதி சம்பளம் வரலைனா வீடு சம்பிச்சு போகும், பால் வாங்க முடியாது. சம்பளம் வந்ததும் கொடுக்குறேன்னு தெருமுழுக்க கடன் வாங்கி வச்சிருக்கேன். குழந்தைகளை அடுத்த மாதம் ஸ்கூலில் சேர்க்கணும். அடுத்த வேலை சட்டுன்னு கிடைச்சிருமா? கிடைச்சாலும் இந்த சம்பளம் வருமா அவருக்கு?
சமாதானம் சொல்லுங்கப்பா, வேலைக்கு போக சொல்லுங்க என்றாள். என்ன பிரச்சனை மாப்ள என்று கேட்க நிதானமாக முழுவதையும் சொன்னான் சுரேஷ். மாப்ள, வீட்டு நிலையை சொல்கிற உமா, அதே நேரம் நீங்கள் வேலையை விட நினைக்கிறது தவறுன்னு சொல்ல முடியாது. வேலையில் சேர்த்து சொல்லி கொடுத்து உங்களுக்கு பக்க பலமாக இருந்து ஆதரிச்சவர் என்ற முறையில் சுந்தரம் சார் மீது நீங்கள் காட்டுற விசுவாசம் அற்புதம். அவருக்கு எதிராக அவரை பாதிக்கும் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன்னு சொல்கிறீங்க பாருங்க, அந்த குணம் இந்த நாளில் யாருக்கு வரும்? உங்களுக்கு வந்திருக்கு, பெருமையாக இருக்கு என்றார். Thanks மாமா, புரிஞ்சுக்கிட்டீங்களே என்றான். அப்படியே இன்னும் ஒன்றையே சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்க கூடாது. இன்றைக்கு வாழ்க்கை என்பது மிகப்பெரிய போர்க்களமாகிவிட்டது. எதற்காவது யாருடனாவது போராட வேண்டியிருக்கு. வாளை சுழட்டிக்கிட்டே இருந்தால்தான் களத்தில் நிற்க முடியும். வெற்றி கிடைக்கினாலும் தோற்று போகாமல் இருக்கவாவது நாம் யுத்தம் செய்து கொண்டிருக்க வேண்டியிருக்கு. இதில் மயங்கினால் தயங்கினால் தலை போயிடும். இந்த சங்கடம் ஏதோ உங்களுக்கு மட்டும் இந்த காலத்தில் வந்ததா நினைக்க வேண்டாம். வந்த பிறகுதான் தெரிகிறது தான் எதிர்க்க வேண்டியவர்கள் யார் என்று. குருவான பீஷ்மரும் துரோணாச்சாரியர் போன்ற ஆசிரியர்களையும் மற்றும் துரியோதனும் துச்சாதனோடு தொண்ணூத்தெட்டு சகோதரர்கள் அவர்களின் பிள்ளைகள் வரிசை கட்டி நின்றனர். ஐயோ, இவர்களை எதிர்த்தா சண்டையிடுவேன், இவர்களை கொண்டு அதனால் எனக்கு கிடைக்கும் வெற்றி அவசியம்தானா? இந்த போரும் வேண்டாம், நாம் போரிடவும் வேண்டாம் என்று மனம் தளர்ந்து வில்லை கீழே போடுகிறான் அர்ஜுனன். அப்போது அர்ஜுனனுக்கு என்ன உபதேசித்தான் கண்ணன் என்பதை நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. உங்கள் உருவாக்கிய சுந்தரத்துக்கு தன்னை எப்படி பாதுகாத்து நிலை நிறுத்திக்கணும்னு தெரியாதா? அவர் இடத்துக்கு நீங்க போக மறுப்பதால் நடக்கிறது எதுவும் நின்றுவிடப் போவதில்லை. உங்களுக்கு பதிலாக வேறு நபரை அங்கே போட்டு முதலாளி தன் எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்வார். வெளியேறும் சுந்தரம் தன் அனுபவத்தையும் தொடர்புகளையும் வைத்து வேறு வேலை தேடிக்கொள்ள முடியும். அதே நேரத்தில் உங்களுக்கும் ஒரு வேலை தேடி வைக்க அவரால் முடியுமான்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் ஒரு முறை யோசிச்சு பாருங்க. அதன் பின் உங்களுக்கு எப்படி தோணுதோ அதை செய்யுங்க என கூறி முடித்தார் மாமா. இரவு தூக்கம் வரவில்லை சுரேஷ்க்கு. வேலையை விட்டார். குடும்பம் நெருக்கடியில் விழும். தாங்கி பிடிக்கும் நிலையில் இந்த பக்கம் அப்பாவோ அந்த பக்கம் மாமனாரோ வசதியோடு இல்லை. உமாவுக்கு படிப்பு குறைவு, வேலைக்கு போக வாய்ப்பில்லை. எப்படி பார்த்தாலும் இந்த வேலை ஒன்னாந்தேதி சம்பளம் அதே முக்கியம். அதற்காக சுந்தர சாரை நகர்த்திவிட்டு அவர் இருக்கையில் அமர மனம் ஒப்புமா? அவர் என்ன நினைப்பார்? நீயா எனக்கு பகையா வரணும் என்று ஒரு வருத்தம் எழுந்தாலே அது என்னை வாட்டி எடுத்து விடாதா? கடவுளே, இதற்கு ஒரு நல்ல தீர்வை சொல்லு என்று வேண்டினான். மறுநாள் ஒரு முடிவுக்கு வந்தவன் விலகல் கடிதத்துடன் அலுவலகம் சென்றான். ஆனால் அதற்கு முன்பே சுந்தரம் சார் வேலையிலிருந்து விலகியது தெரிய வந்தது. மனம் கனத்து போனது சுரேஷுக்கு. அவர் வீட்டுக்கு விரைந்தான். சார், எதற்காக இந்த காரியத்தை செய்தீங்க? எனக்காக விட்டு கொடுக்க நினைக்கிறீங்களா என்றான். அப்படி செய்தாலும் தப்புலன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வேலையை விட இது சரியான நேரம் சுரேஷ். முதலாளிக்கு நான் என்னைக்கு விசுவாசமான வேலையாட்களாக தான் இருந்திருக்கிறேன். கம்பெனியின் வளர்ச்சிக்காக பல ஆலோசனைகளை சொல்லி வழிகாட்டியிருக்கிறேன். நல்ல விஷயங்களை அவரிடம் சண்டை போட்டு சாதிச்சிருக்கேன், நிறைவேற்றிருக்கிறேன். அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் என்றாலும் சூழ்நிலை மாற்றங்கள், புதிதாக அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களால் உண்டாகும் அழுத்தம் காரணமாக சில வேலைகளை விருப்பம் இல்லாவிட்டாலும் செய்ய வேண்டிய சூழ்நிலை அவருக்கு. சமீப காலமாக நான் எது சொன்னாலும் அவர் பொருட்படுத்துவதில்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. மாறாக என்னை அலட்சியப்படுத்தி வந்தார். எந்த நேரமும் நான் வெளியேற்றப்படுவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதை நேற்று நேரடியாக சொல்லிவிட்டார் முதலாளி. இனி ஒரு நொடி நான் அங்கே இருக்க முடியுமா? என் இடத்துக்கு யாரோ ஒரு ஒருவர் வருவதை விட என் அன்புக்குரிய தகுதி உள்ள நீ வந்தால் நிர்வாகத்துக்கு நன்மையாக இருக்கும். இது என் ஆசை என்றார். உத்தரவுன்னு சொல்லுங்க, செய்கிறேன். அதுவும் இந்த ஐம்பது வயசுல இந்த வேலையை விட்டுட்டு நீங்க என்ன செய்வீங்க சார் என்றான் சுரேஷ். ஒரு ஜன்னல் மூடினால் இன்னொரு ஜன்னல் திறக்கும் என்பது இயற்கை விதி. என் விஷயத்தில் தாராளம் கதவே திறந்திருக்கு. ஆமாம், என் பழைய நண்பர் ஒருவர் புது தொழில் துவங்கி என்னை வர சொல்லி நீண்ட கா நாட்களாக கேட்டுக்கிட்டு இருந்தார். அங்கே போக நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால் தான் உடனே ராஜினாமா கொடுத்தேன். இன்னைக்கும் நாளைக்கோ நான் புது வேலையில் சேர்ந்து விடுவேன். கவலைப்படாமல் உனக்கு கிடைத்த பொறுப்பை நல்ல விதமாக செய் என்றார். மாமனாரும் இப்படிதான் சொன்னார் சார். உன் குருவுக்கு இருக்கும் அனுபவம் திறமைக்கு வேறு நல்ல வேலை கிடைச்சிரும்னு. இப்ப மனசு ஓரளவுக்கு சமாதானமாயிடுச்சு சார் என்று அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி அலுவலகம் இறந்தான் சுரேஷ். மனைவி தன்னை கவனித்து கொண்டிருப்பதை பார்த்து, என்ன செய்ய பார்வதி, சுரேஷ் ரொம்ப நல்லவன், கொஞ்சம் அப்பாவி, என் மேல் விசுவாசம், எனக்காக தலையை கூட கொடுப்பான். இவனை போல பல பேர் வேலையை சேர்த்து விட்டிருக்கிறேன். ஆனால் இவன் அளவுக்கு யாரும் என்கிட்ட அன்பாக இருந்ததில்லை. என் வேலையை அவனை பார்க்கும்படி சம்பளம் அதிகமாக தரேன்னு சொல்லியிருக்கிறார் முதலாளி. கோடி கொடுத்தாலும் அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு சட்டுன்னு ராஜினாமா செய்கிறதா சொல்லிட்டு போயிட்டான். இந்த வேலையை நம்பிதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இந்த சம்பளத்தை நம்பிதான் குடும்பம் நடக்குது. திடீரென்னு வேலையை விட்டால் குடும்பம் தள்ளாடிடும். வளர வேண்டியவன், வாழ வேண்டியவன். அவனுக்கு வேலையை கற்றுக் கொடுத்ததும் மட்டும் முக்கியமில்லை. ஒரு இக்கட்டு வரும்போது அவனுக்காக நான் விட்டு கொடுப்பதும் முக்கியம்னு நினைக்கிறேன். சரிதானே என்றார்.
என்னால் புரிஞ்சுக்க முடியுதுங்க. நண்பர் கூப்பிட்டுருக்கார், அங்கே போறேன்னு நீங்கள் பொய் சொல்லி சமாதானமாக பேசும்போதே புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு இக்கட்டுன்னு வரும்போது இளைய தலைமுறைக்கு வழிவிட்டு விலகி நிற்பதுதான் பெரியவர்களுக்கு அழகுன்னு காட்டிட்டீங்க. அதே சமயம் நமக்கும் சம்பளம் தேவைப்படுது, செலவுகள் இருக்கு, என்ன பண்ண போறீங்க என்றான். வேலை தேட போறேன். வயசானால் என்ன, என் அனுபவத்துக்கும் எனக்கு இருக்க அறிவிற்கும் ஏதாவது ஒரு இடத்தில் வேலை கிடைக்காமலா போகும்? அதுவரை பழைய இடத்திலிருந்து வரும் செட்டில்மெண்ட் பணத்தை வச்சு காலத்தை ஓட்ட முடியாதா என்ன என்று அன்பு மனைவியை ஆறுதலாக அணைத்து கொண்டார் சுந்தரம்.